மீண்டும் கமலாலயத்தில் காணப்பட்டார் annamalai அப்படிங்கறதான் செய்தி இன்னைக்கு. ஏன்னா வந்து ரொம்ப உற்சாகமா இன்னைக்கு கமலாலயத்துல வந்து கலந்துகிட்டாரு. இந்த special intensive revision இருக்கு இல்லையா, இதை பத்தி வந்து அந்த பக்கம் இந்த பக்கம்னு எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் ஒரு குளறுபடி ஒரு குழப்பத்திலேயே இதை வச்சிருக்காங்க. இதை வந்து பண்ணவே கூடாது அப்படிங்கிற ஒரு தோரணையில தான் எல்லோருமே பேசிட்டு இருக்காங்க. நாமளே இதை பத்தி நிறைய காணொலி பேசிட்டோம். ஆஹ் நிறைய செய்தி நிறுவனங்கள், எலெக்ஷன் கமிஷன் அப்படி சொல்லிட்டு இந்த அவேர்னஸை இன்க்ரீஸ் பண்ணணும், அந்த குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ள இதை முடிக்கணும். குறிப்பா கட்சிகள் எல்லாருமே இதுல ரொம்ப முனைப்பு காட்டுறாங்க. அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், மற்ற கட்சிகளுமே அவங்கவுங்க தரப்புல இருந்து இதுக்கான அவேர்னஸ் கொடுக்குறாங்க. விஜய் அவர்களும் ஒரு பக்கம் பீதி கிளப்பியிருந்தாரு. ஏன்னா இந்த மாதிரி நிறைய கட்சிகள் வந்து நிறைய விஷயங்கள் இந்த special intensive revision பத்தி பேசிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க பப்ளிக் ஒரு அவேர்னஸ் வரணும். அதுலயும் குறிப்பா பாஜகல இன்னைக்கு நடந்த இந்த கூட்டம் இருக்கு இல்லையா, இது வந்து எப்படியா நீங்க கையாளணும் அப்படின்றதுக்கான ஒரு கிளாஸ் மாதிரி தான் கிட்டத்தட்ட. இதுல நிறைய பாஜகவோட மூத்த தலைவர்கள் கலந்துகிட்டாங்க. டெல்லியில இருந்து அரவிந்த் மேனன் அவர்கள், சுதாகர் ரெட்டி அவர்கள், அதுக்கப்புறமா தருண் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக டெல்லியில இருந்து இவங்க எல்லாம் கலந்துகிட்டாங்க.